பவுல் சொல்றார், எல்லாவற்றையும் எனக்கு பல அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாக இராது. என் பையனை சிபிஎஸ்சி சேர்க்கலாம், ஐசிஎஸ்சில் சேர்க்கலாம், எதில் வேணால் சேர்க்கலாம். இது ரெண்டு தான் இப்போதைக்கு இருக்குது ஹைலைட். ஏன் ஸ்டேட் போர்டில் இருந்தால் நம்ம பையன் தகுதியாக இருக்கான், அவன் அதில் தான் செழித்து வருவான். எல்லாமே பி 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 போனால் முடிக்கவும் மாட்டுறான். அது சொத்து சுதந்திரம் மாதிரி நம்ம ஊர்பட்ட அரியர்ஸ் வச்சுருக்கான். அதை பற்றி தானே அறிவே கிடையாது. அவன் அவ்வளோதான். அவன் பெற்றோர் பிழிந்து தள்ளுகிறதுக்கு காரணம் உடன் பிறப்புகளுடைய பிள்ளைகள் படிக்கிறார்கள், எல்லாம் என்னால் செய்ய முடியும், எனக்கு தகுதி இராது. அது தாங்காது என் பையன். அவன் ஊர்பட்ட அரியர்ஸ் வச்சு தான் வருவான். எவன் ஜெபம் பண்ணாலும் வரமாட்டான் மேலே. அப்படியே அவன் பார்டர் லைனில் பாஸ் ஆனாலும் வேறு வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறான். பிஏ படித்தவன் செஞ்ச வேலைக்கு பிஇ படித்தவன் போகிறான். இன்னைக்கு வேலை இல்லாத கொடுமை ஒன்றும் இல்லை. அது மட சாம்பிராணி, அது மூளை அவ்வளோதான் அதுக்கு. ஆனால் அவ்வளோதான் சுமக்க முடியும், அவ்வளோதான் அவனுடைய ஞானத்தினுடைய எல்லை, அவ்வளோதான். அதுக்கு மேலே போனால் உள்ளே வச்சிரும். உண்மை அது. அவன் சக்திக்கு மிஞ்சி அவனை நீங்கள் பணம் கட்டலாம், அவன் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது முதல்ல யோசித்து பார்த்தா அதை சேர்த்தா அது ஜெயிக்குமா தோக்குமான்னு அதை தெரியணும். எல்லாமே தொழில்நுட்ப கல்வி படித்தா மேலே வரலான்றது எல்லாருக்குமே ஒரு பெருமையாக தான் இருக்கும். படிப்பு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தும் இருக்கும். சில பேருக்கு படிப்பு கொடுக்கக்கூடிய அந்தஸ்து இருக்கும். பெண் பிள்ளைகள்லாம் படிக்க வைக்க மாட்டாங்க, டிகிரி தான் படிக்க வைப்பாங்க. ஏன்னா அது வேற ஒருத்தன் வீட்டுக்கு போகுது. இது அத்தனையும் சபையில் உட்காந்து திருவிருந்து எடுத்துன்னு இருக்குது, வெக்கமே இல்லாமல். ஏன் ஆண் பிள்ளை தான் உன்னை காப்பாற்றுமா, பெண் பிள்ளை காப்பாற்றாதா? ஆனால் கடைசியில் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் பெண் பிள்ளை வீட்டில் தான் வெக்கமே இல்லாத உட்காந்து சோறு தின்னும். அது பிஇ படிக்க வச்சுட்டு அது பிஇ படித்தோ முடிக்குதோ இல்லை அதுக்கேற்ற வேலைக்கு போதோ தெரில. ஆனால் அது கனிக்கூடாது. இந்த ஓர வஞ்சனை சரிசமம் பார்க்க தெரியாதா? ஆண் என்ன பெண் என்ன, புது சிருஷ்டி தான் காரியம். கர்த்தர் நம்ம கொடுத்த ஆசீர்வாதம். பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல அவ்வளோ கசப்பாக இருக்கும். ஆண் பிள்ளையை பிஇ படிக்க வைக்க அது மக்கு பிளாஸ்திரியாக இருக்கும். நல்லா படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை கொண்டு போய் சாதா டிகிரி படிக்க வச்சு அது ஒரு வீட்டுக்கு போகுது இல்லையா? அது ஒரு வீட்டுக்கு போகுது, அது வீட்டுக்கு நீ போகாத, உனக்கு மரியாதை கெட்டுரும். ஆமாம், உங்களுக்கு கனம் இருக்காது அங்கே. அதுக்காக சொல்கிறது வார்த்தை அது கெட்ட வார்த்தை இல்லை. மரியாதை கெட்டுருன்றது அங்கே போனால் உங்களுக்கு மரியாதை கெட்டுரும். வானானே சொல்கிறோம், அவங்க கூப்பிட்டு வராதிங்க. உச்சக்கட்ட டிக்ளரேஷன் இது மாதிரி இருக்கும். கூப்பிட்டே சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, வராதிங்க வானாங்க. அதனால அவனுக்கு மூக்குலையில் ரத்தம்லாம் வராது, அவன் நல்லா இருப்பான். அவன் ஞானி, அவன் தள்ளி வச்சிருவான் அவனை. நான் அப்புறம் இப்படி ஜெபிக்கிறேன் அப்படி ஜெபிக்கிறேன்லாம் இதெல்லாம் அந்த அரிசியெல்லாம் இங்கே வேவாது. இதெல்லாம் ஞானம். உங்களுக்கு சபையில் இருக்கிறப்ப இந்த அவகாசம் கொடுத்தாச்சு.